அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த மிஸ்டேக் பண்ணதுனால அவங்களுக்கு ரீயூஸ்டு வந்துடுச்சா அப்படின்ட்டு கேட்டாங்க. ஸோ யூடியூப்பில் ஒரு பிக்கஸ்ட் ப்ராப்ளமே இந்த ரீயூஸ்டு தாங்க. நமக்கு எந்த மாதிரி வீடியோஸ் போடணும், எந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்கணும், எந்த மாதிரி தம்ப்நெயில் செட் பண்ணணும், எப்படி டைட்டில் செட் பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்சாவே போதுங்க, நீங்கள் பாதி யூடியூபராக ஆகிடலாம். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் பணம் கொடுத்து தான் படிக்கணும், கற்றுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ நிறுத்தி நிதானமாக நம்ம சேனலை பார்த்தாவே போதும், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். Because நிறைய பேர் இதை ப்ராஃபிட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. லைக் நிறைய ஆப் மூலம் காண்டாக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி உங்களுக்கு கோர்சஸாக கொடுத்துட்ருக்காங்க. நிறைய அமௌண்ட்டு வச்சு உங்களுக்கு மானிட்டைசேஷன் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பீப்புள்ஸ் கண்டிப்பாக அந்த வேர்ல்டுலேயே ஒரு உண்மைக்கும் ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் எதுவாக இருந்தாலும் சரி மதிப்பில்லை. பொய்யா வந்து ஏதோ ஒரு கண்டென்ட் பல பலன்னு டைட்டில் பல பலன்னு ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி கண்டென்ட்டுக்கெல்லாம் நல்லா வியூஸ் போகுது. அதை பார்த்து நீங்கள் வீடியோ போட்டு நல்லாவே உங்களுக்கு ரீயூஸ்டில் மாட்டிக்கிறீங்க. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் ஏஐ வீடியோ போடுறேன்னு ஏஐ வீடியோ போடுறீங்க. நிறைய சேனல்ஸ் இந்த ஏஐயை பற்றி இந்த ஆப்பில் ஏஐ கிரியேட் பண்ணுங்க ரொம்ப ஃப்ரீ, இந்த ஆப்பில் ஏஐ கிரியேட் பண்ணுங்க ரொம்ப ரொம்ப ஃப்ரீ அப்படின்ட்டு போடுறாங்க. ஏஐ போடலாம், ஆனால் அந்த ஏஐ ரூல்ஸை ஒரு நல்ல யூடியூப்பர், ஒரு நல்ல கிரியேட்டர் அது கூடவே சொல்லணும். ஆனால் இது யாருமே பண்ணுறதில்ல. எப்படியோ போ, எனக்கு கண்டென்ட் கிடைச்சா போதும்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. நம்ம சேனலில் ஒரு விஷயத்த சொன்னேன்னா அதனுடைய நல்லது கெட்டது எல்லாமே நான் சொல்லிடுவேன். இது வரைக்கும் நம்ம சேனல் அப்படி தான் போயிட்டுருக்கு. இன்னைக்கு ஒரு சேனலுக்கு ரீயூஸ்டு வந்திருக்கு. அவங்க வந்து இந்த விஷயத்த நான் பண்ணேன் சிஸ்டர், இதனால் எனக்கு ரீயூஸ்டு வந்திருக்குமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. என்னன்னா தம்ப்நெயிலில் நான் ஒரே ஃபோட்டோ வச்சுருந்தேன், இதனால் எனக்கு பெரிய பிரச்சனை வந்திருக்கு, எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ தம்ப்நெயில் வந்து ஒரே ஃபோட்டோ வைக்கலாம். அதுக்கு லைஃப் ப்ரூஃப் நான் காட்டுறேன். நம்மளுடைய சேனல் தான். இந்த சேனலில் நீங்கள் என்னுடைய ஹோம் பேஜை போய் பாருங்கள். மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே ரெலவெண்ட்டாக ஒரு 2 தம்ப்நெயில் தான் யூஸ் பண்ணியிருப்பேன், ஒரு 2 ஃபோட்டோ தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். இது வரைக்கும் ஒரு 500 வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் செக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஒரு 1 இயர்க்குள்ளே ரெகுலர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் வீடியோவை. நெக்ஸ்ட்டு எனக்கு 200 மந்த்லேயே மானிட்டைசேஷன் கிடைச்சிடுச்சு. இந்த 1 இயரில் ஒரு 4 டைம் நான் ஏர்னிங்ஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்குமே கன்சிஸ்டன்சி தான் காரணம். ஸோ தம்ப்நெயில வந்து நம்ம ஒரே மாதிரியாக கொடுக்கலாம். அதுக்கு மானிட்டைசேஷன் ஆன என்னுடைய சேனலையே நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சரி, தம்ப்நெயிலில் எனக்கு ரீயூஸ்டு வரல அப்படின்னு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். அப்போ எதுக்காக ரீயூஸ்டு வருது? ஸோ நான் ஒரு சில பாயிண்ட்ஸை எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்காக கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தம்ப்நெயிலுக்கு பிரச்சனை வராது. ஆனால் தம்ப்நெயிலுக்கு ஒரு பிரச்சனை வரும். அது என்னென்னா காப்பிரைட்டட் இஷ்யூஸ். நீங்கள் வைக்கிற ஃபோட்டோ உங்களுடைய ஒரிஜினல் ஃபோட்டோவாக இருக்கணும். அதுவே நீங்கள் ஒரு பின்ட்ரெஸ்ட்ல இருந்தோ இல்லை எங்கேயோ இருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பிரைட் இஷ்யூஸ் வரும். சில டைம் அவங்க காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, நல்லா போகிற ஒரு சேனல்ல இருந்து அவங்க ப்ரொஃபைலை உங்களுக்கு வைக்கக்கூடாது, மிஸ்லீடிங் கண்டென்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாலிசியை பிரேக் பண்ணிங்கன்னா யூடியூப்லேயே உங்களுக்கு ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் ஸ்ட்ரைக் இருந்தாலும் உங்களுக்கு மானிட்டைசேஷன் ரிஜெக்ட் ஆகும். மிஸ்லீடிங் தம்ப்நெயிலை நீங்கள் வைக்கக்கூடாது. ஸோ எதனால் நமக்கு ரீயூஸ்டு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லைக் நீங்கள் பின்ட்ரெஸ்டில் இருந்து தான் அதிக கிளிப்ஸை எடுத்து யூஸ் பண்ணுறீங்க. மோஸ்ட் ஆஃப் நான் வந்து என்கிட்ட வந்த சப்ஸ்கிரைபர்ஸ், மெம்பர்ஷிப்ஸ் எல்லாமே நான் பின்ட்ரெஸ்டில் இருந்து எடுத்து யூஸ் பண்ணுறேன். நல்ல அழகாக ஒரு கிளாரிட்டியாக கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் நீங்கள் எடுக்கிற வீடியோ சீன்ஸை நீங்கள் அப்படியே போட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக ரீயூஸ்டு வரும். ஏன்னா ஃப்ரீன்னு தான் சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மற்ற சோஷியல் மீடியாவில் ஃப்ரீன்னு சொல்கிறத நீங்கள் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணலை, உங்களை போல் உங்களில் பல பேர் எடுத்து யூஸ் பண்ணலாம். அப்படி எடுத்து யூஸ் பண்ணும்போது வேல்யூ இல்லாமல் நிறைய இடத்துல ஒரே கிளிப்பாக ஏஐ கண்டுபிடிக்கும் போது ஸோ இது வேல்யூ இல்லாமல் போட்டதே போட்டிருக்காங்க அப்படின்ட்டு உங்களுக்கு ரீயூஸ்டு கொடுத்துருவாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு ரீயூஸ்டு வரலாம். அதே மாதிரி ஆடியோவும் அதே போல தான். மற்ற சோஷியல் மீடியாவில் இருக்கிற ஆடியோஸை உங்களுக்கு எந்த எஃபெக்டும் இல்லாமல் அப்படியே எடுத்து போடும்போதும் உங்களுக்கு ரீயூஸ்டு problem வருது. ஸோ தம்ப்நெயிலால் உங்களுக்கு problem வராது. பட் ஆனால் காப்பிரைட் பிரச்சனை, ஸ்ட்ரைக் பிரச்சனை கண்டிப்பாக வரும். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 வெப்சைட்ஸ் இல்லை ஆப்ஸ், இது ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. அன்ஸ்பிளாஷ் அப்படின்னு ஒரு வெப்சைட்டும் இருக்குது, ஆப் இருக்குது. சைடில் போடுறோம் பாருங்கள். அதில் இருந்துங்க HD quality free image எடுத்துக்கலாம். நான் சொல்கிறேன்ட்டு அப்படியே எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. அதை நீங்கள் சேஞ்சஸ் பண்ணி வேல்யூ ஆட் பண்ணி யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் இமேஜ் சர்ச் பண்ணுற ஆப்பு, நெக்ஸ்ட்டு பிக்ஸாபு, ஃப்ரீ பிளிக்கு, கேன்வா, பிக்சல்ஸ். இதில் கேன்வாஸில் பார்த்தீங்கன்னா நிறைய தம்ப்நெயில் டெம்ப்ளட்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் அதில் இருந்து தான் எடுத்து எடிட் பண்ணி போடுறேன். சம்டைம் இன்ஷாட்டில் எடிட் பண்ணி போடுறேன். தம்ப்நெயில் பற்றி உங்களுக்கு டீப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா ஆல்ரெடி தம்ப்நெயில் சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதில் இருக்க நிறைய விஷயங்கள், தம்ப்நெயில் எப்படி க்ரியேட் பண்ணணும், எப்படி அப்லோட் பண்ணணும், அது எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, யூடியூப்பில் தம்ப்நெயிலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்குது. ஏன்னா கிளிக் த்ரோ ரேட் சிடிஆர்னு சொல்லுவோம், கிளிக் த்ரோ ரேட் சிடிஆர்னு சொல்லுவோம். இந்த தம்ப்நெயிலில் தான் மோஸ்ட் ஆஃப் ஆடியன்ஸை நம்ம கவர் பண்ண முடியும். ஸோ இதில் கேட்சாக வைங்க, யூனிக்காக இருக்கணும். நிறைய பேர் நான் பார்க்குறேன், ஈவன் மோனிடைசேஷன் ஆன சேனலும் நான் பார்க்குறேன், தம்ப்நெயில் நீங்கள் வைக்கல. உங்களுக்குன்னு ஒரு ட்ரெண்டிங் பிராண்டிங்கை உருவாக்குங்க. இப்போ என்னுடைய வீடியோவில் பிராண்டிங் பார்த்தீங்கன்னா என் ஃபோட்டோ தான். என்னுடைய ஃபோட்டோ இல்லாமல் ஒரே ஒரு வீடியோ கூட நான் போட்டிருக்க மாட்டேன். எங்கே பார்த்தாலும் மக்கள் மனசில் பிராண்டிங்கை பதிய வைக்கணும். ஸோ நீங்கள் அப்படி பதிய வச்சிட்டிங்கன்னா உங்களால் உங்கள் சேனல் க்ரோத்து நீங்களே நினச்சாலும் தடுக்க முடியாது. உங்களுடைய பிராண்டிங் உங்களுடைய தம்ப்நெயிலில் கொடுங்க. லோகோ ஈவன் ஏதாவது ஒரு யூனிக் இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களை மறந்துடுவாங்க. நிறைய பேர் வந்து தம்ப்நெயில் இல்லாமல் எம்டியாக இருக்குது, சேனல் ஒரு நீட்னஸ் இல்லை. கண்டிப்பாக ஸ்மால் யூடியூபராக இருந்தால், பிக் யூடியூபராக இருந்தாலும் சரி, தம்ப்நெயில் மஸ்ட்டு. அதை விட பிராண்டிங் மஸ்ட்டு. உங்களுடைய ஃபேஸ் வேல்யூ இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் ஈவன் எடுத்துக்கோங்க, சில சேனல்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைபே இருக்காது. ஆனால் சினிமாவில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு வீடியோ போட்டாவே வைரல் ஆகுது. இது எதனாலனா ஆல்ரெடி அவங்க பிராண்டடாக இருக்காங்க, ஃபேஸ் வேல்யூ இருக்குது. அது போல் நீங்கள் ஸ்மால் யூடியூபராக இருந்தாலும் பரவாயில்ல, டேக்கு டே நீங்கள் உங்களுடைய எஃபெக்டை நீங்கள் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் பிராண்டிங்காக ஆகலாம். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரீசெண்ட் டேஸில் ஆட்ஸ் வரலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் சொல்லியிருக்கீங்க. ப்ரீவியஸாக போட்ட வீடியோஸை பாருங்கள். 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னையே காண்டாக்ட் பண்ணுங்கள்.